Astro Tamizha நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் மருதமலை குருஜி பேசுகிறேன். ஒரு நல்ல தொடக்கத்துடன் வந்து ஒரு நாள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குமே வெல் பிகன், அந்த நாள் வந்து நல்லபடியாக தொடங்கணுங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய ஆசை இல்லைங்களா? அப்போ அன்னைக்கு அவனுக்கு காலையில் வந்து ஆக்டிவாக ஒரு நாள் நடந்ததுன்னா அன்றைய நாள் முழுசுமே நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதற்கு நம்ம எத்தனை எத்தனையோ எத்தனை எத்தனையோ விஷயங்களுக்காக தேடுறோம். தியானம் பண்ணுறோம், தியானம் அழகாக பண்ணுறோம். இப்போல்லாம் வந்து அந்த காலத்தில் இருக்கிறது தியானங்கள் நிறைய இருக்குது. கோயிலில் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணுறோம், மந்திரங்கள் சொல்கிறோம், நிறைய மந்திரங்கள் சொல்கிறோம். சொல்லக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் நிறைய போகிறாங்க. எல்லாமே இப்போ சமீப காலகட்டத்தில் அவ்வளவு ஒரு ஆன்மீகத்தில் வந்து ஒரு விழிப்புணர்ச்சி. இந்த குண்டலினி சக்தி, அதே மாதிரி வந்து உடம்புல இருக்கிற 6 சக்கரங்கள் இருக்குது ஆக்டிவேட் பண்ணுறது, இது போல் இப்போ நிறைய போயிட்டு இருக்குங்க. சாதாரணமான விஷயம் இல்லை, ஒரு வியத்தகு மாற்றம் வாழ்க்கையில் வந்து ஒரு இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னால் தெரியுது. அதாவது ஒரு இப்போ விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குதோ, நம்ம வந்து விஞ்ஞானத்தில் எல்லா மண்டலத்துக்கும் போயிட்டு இருக்கிறோம். இப்போ சந்திர மண்டலத்துக்கு போய் சமயத்தில் போய் உள்ள சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு, என்ன இருக்குன்னு பார்த்தாச்சு. அப்போ நமக்கு விஞ்ஞானம் வந்து என்ன வளர்ச்சி இருக்குதோ அதே போல் அஞ்ஞானமும் வளர்ந்து கொண்டிருக்குது. அஞ்ஞானம்னு சொல்ல முடியாது, உடம்பை பற்றி அறிவியல் தான் எல்லாமே. சக்திங்கிறது உடம்பு பற்றி அறிவியல் தான். அப்போ இந்த என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறது இந்த உடம்பு தான் ஒரு மிகப்பெரிய சுவிட்ச். உடம்புல என்ன சுவிட்ச் அப்படின்னா பஞ்சபூதங்கள் தான் அதில் இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்கள் தான் இயக்கிட்டு இருக்கிறது. அது என்ன பண்றோம்? பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பூதங்கள் தான் நம்ம உடம்புல இருக்குது. எல்லாமே இருக்கும். நிலம்ங்கிறது உடம்போட பாடி, நெருப்புங்கிறது நீருங்கிறது உடம்புல இருக்கிற நீர், நெருப்புங்கிறது உடம்புல இருக்கிற சூடு. இப்படி இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்மளை வந்து செயல்பாடு. அப்ப அந்த 5 பூதமும் சமமா இருக்கும்போது உடம்பானது சரியா இருக்கும் அப்படிங்கிற விஷயம். இந்த உடம்போட ரகசியங்களை அறிந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள். 18 சித்தர்கள் அப்படின்னு பேரு. 18 சித்தர்கள் விட 15 சித்தர்கள் தான் கணக்கு. பதியை எண்ணியவர்கள். பதியங்கிறது என்னன்னா மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசராரம். இப்படி இந்த சக்கரங்கள் எல்லாமே அதோடைய அறிந்தவர்கள், உணர்ந்தவர்கள் யார் அப்படின்னா சித்தர்கள் மட்டும்தான். அப்ப அந்த 6 சக்கரங்கள், அந்த 6 ஆறாதார சக்கரங்கள் அப்படிங்கிறது வந்து மூலாதாரத்துல பெண்களுக்கு இடது பக்கமாக சுத்தும், ஆண்களுக்கு வலது பக்கமாக சுத்தும். அப்புறம் அதுக்கடுத்து சுவதிட்டானத்துக்கு வரோம். சுவதிட்டான சக்கரம்ங்கிறது படைத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கொடுக்கக்கூடியது. அது வந்து நிலத்தத்துவத்துக்கு குறிக்கக்கூடியது. அதுல யார் இருக்காங்கன்னா பிரம்மனும் சரஸ்வதியும் இருக்காங்க. அப்ப படைத்தல் உண்டாகுது, படிப்பு கிடிப்பு தூக்கமே எல்லாமே உண்டாகிறது சுவாதிட்டான சக்கரத்தில் அப்படிங்கிறாங்க. இப்படி வந்து அதே மாதிரி மணிபூரகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது வந்து தண்ணி சக்கரம், நீர் சக்கரம் அப்படின்னு பேரு. இப்போ நீர் சக்கரத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் விஷ்ணுவும் மகாலட்சுமியும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறது நெஞ்சுபதி, ஹார்ட் சக்கரா. இதுல ருத்ரன் ருத்ரி அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அப்ப இது போல என்னன்னா உடம்புல இருக்கிற சக்கரங்கள் வந்து ஒவ்வொரு சக்கரங்களும் ஒவ்வொரு விஷயமா சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இது உணர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், அதை வந்து இப்ப தெரியறதே ரொம்ப கஷ்டம், உணர்றது ரொம்ப கஷ்டம். அப்ப அந்த 15 சித்தர்னா அந்த பதியை எண்ணியவர்கள். பதியை எண்ணியவர்கள்னா மூலாதாரத்தையும் சுவிதிட்டானத்தையும் மணிபூரகத்தையும் இப்போ இந்த சக்கரத்தை எண்ணும்போது நம்ம உடம்பானது சரியாக இயங்கும், சரியாக இயங்கும். நம்மளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையில தொடர்பு உண்டாகும். அதான் பீஜ மந்திரங்கள் சொன்னது தான். அப்போ பீஜ மந்திரங்கள் அப்படின்னா இப்போ சுவதிட்டானம் அப்படின்னா, சுவதிட்டானம் அப்படிங்கிறது பிரம்மனும் சரஸ்வதியும் அப்படின்ட்டாங்க. அப்போ அதில் இருக்கிற பீஜம் வந்து லம்ங்கிற பீஜம் தான் வந்து அந்த அதோட பீஜ மந்திரம் வந்து சொல்லக்கூடியது. அதே மாதிரி அம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஐயும்னு ஒன்று இருக்குது. இதெல்லாமே வந்து அந்த சுவதிட்டான பீஜத்துக்குரிய பீஜ மந்திரங்கள் அப்படின்னு சொல்லி போயிருங்க. அப்போ அந்த அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த சக்கரமானது இயங்க வேண்டியெல்லாம் இயங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இயங்கும் கண்டிப்பாக. சொல்ல சொல்ல இதெல்லாம் வந்து செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்க. அப்போ கூட வந்து என்ன நடக்குது, முத்திரைகள், கையில் முத்திரைகளும் செய்யணும். முத்திரைகளும் உண்டு. ஒவ்வொரு முத்திரைகளுக்கும் அந்த சக்கரங்களுக்கும் ஒரு இணைப்பு இருக்குது. அப்போ ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை, அவங்க சொட்ட விஷயங்கள் சாதாரணமான விஷயம் இல்லை. முத்திரையில் உட்காந்துருக்காங்க, சின் முத்திரையில் உட்கார்றாங்க. இதுபோல் ஒவ்வொருத்தருக்கும் பணம் வேணும்னா குபேர முத்திரையில் உட்கார்றாங்க. குபேர முத்திரைங்கிறது வந்து கட்ட விரலும் ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் சேர்த்து இணைத்து கொண்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே வந்து சக்கரங்கள் இணைக்கிறது, நம்ம உடம்பை வந்து கரெக்ட் பண்ணுறது தான். அப்போ உடம்பு கனெக்ட் பண்ணும்போது தானே நம்ம கிட்ட சக்தி இருந்தால் தான் எல்லாம் காசு பணம் பேர் புகழெல்லாம் வரணும். நம்ம கிட்ட இருந்து எனர்ஜி கூட்டுறது தான் முத்திரைகள். அப்போ குபேரன் அப்படின்னா நம்ம இது வச்ச பணம் வராது, நம்ம உடம்புல வந்து அந்த சக்தியானது உண்டாகி நம்மளுக்கு பணம் வரக்கூடிய மார்க்கத்தை உண்டு பண்ணுவது. இப்போ ஜோதிடன் ஆகும்னா அந்த ஜோதிடம் ஆகும்னா அதே குபேர முத்திரை செஞ்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா ஜோதிடனாகக்கூடிய வழிகளை பூரா காமிக்கும், பணம் வரும். அப்போ எந்த தொழில் மூலமாக அந்த வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அது பணம்ங்கிற விஷயம் எந்த தொழில் எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். நம்மளுக்கு பொறுத்தளவு அவங்க அவங்க நுழையக்கூடிய வழிதான், எந்த தொழிலில் நுழையிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் வரக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு வாழ்க்கையில தரம் அதுதான். அப்போ இந்த சக்கரங்களுடைய ஒரு மகிமைகள் சொல்லவே முடியாது, மிகப்பெரிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சக்கரத்தை பற்றி பேசிட்டு இருந்தால் ஒவ்வொரு சக்கரத்தை பற்றியும் பேசிட்டே இருக்கலாம். இப்போ சகசராம்னு எடுத்தோம்னா சகசரத்தோட நிறம் வந்து கத்திரிப்பு கலர் அப்படின்னு வரும். ஒரு தேவதைகள் ஏஞ்சல் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், ஏகப்பட்ட ஏஞ்சல் கேள்விப்பட்டிருக்கோம். ஏஞ்சல்கள் வந்து ஒருத்தர் வாழ்க்கையில வந்து என்ன வேணாலும் பண்ணக்கூடிய நல்லது, ஒரு ஒரு உயர்ந்த நிலை கொண்டு போகக்கூடியது போல அந்த ஏஞ்சலோட தன்மைகள் தான். ஏஞ்சல் அப்படின்னு ஒரு அமைப்பே நிறைய இருக்குது. அதுக்குன்னு ஒரு தனி பாடம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஏஞ்சலை கூப்பிடுறது. அது ஒரு நிறம் வந்து தலையிலிருந்து அந்த சகசரானங்கிற கத்திரிப்பு கலரில் வரக்கூடியதாக வந்து மிகப்பெரிய மாற்றம் பண்ணும். அவனுக்கு நல்லதும் பண்ணும், சர்வ காரியத்தையும் நடத்தக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஏஞ்சல்கள் பயன்படும். ஏஞ்சல்களுக்கு எண்கள் உண்டு. அதே மாதிரி உருவமான அதுக்கு பொம்மைகள் உண்டு. ஏஞ்சலுக்கு வந்து உருவம் வச்சிருப்பாங்க. ஏஞ்சலுக்கும் இருக்கும், உருவம் இருக்கும், எண்கள் உண்டு, வாசனை திரவியங்கள் உண்டு. அதே மாதிரி வந்து அந்த மலர் மருந்துகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில மருந்துகளும் வைக்கக்கூடிய முறைகள் உண்டு. இதெல்லாமே ஒரு விஷயம். அப்புறம் அதே மாதிரி மெழுகுவர்த்தி, கலர் மெழுகுவர்த்தி இருக்குது, மெழுகுவர்த்தி வைக்கக்கூடிய முறைகள் இதெல்லாமே என்னென்னா அவங்கவுங்க குருமார் வழியை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதில் அனுபவப்பட்டவங்க தான் அதில் வந்து பண்ண முடியும். மற்றவங்க எல்லாமே செய்ய முடியுமானா அதில் பழகி இருக்கணும். எந்த ஒரு வித்தியுமே தொழிலும் பழகி இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சக்கரங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பதி அப்படின்னு சொன்னோம். இப்போ அந்த பதி உணர்ந்தவர்கள் யார் அப்படின்னா சித்தர்கள் மட்டுமே அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ சித்தர்களுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்னா, சித்தர்கள் வழிபடுறது அப்படிங்கிற விஷயம் வந்து சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் இருந்தாலும் சாதாரணமானதே. எப்படின்னு கேட்டால், ஒன்று கோயிலில் போய் அவங்களோட சமாதியில் போய் ஜீவ சமாதி, ஏன்னா ஜீவ சமாதியில் போய் பௌர்ணமி நாளில் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. பௌர்ணமி நாளில் வழிபடுறது ரொம்ப. அது எப்போ இருக்கணும்? உத்திராடமும் திருவோணமும் சேரக்கூடிய அன்னைக்கு பௌர்ணமி வரக்கூடிய நாள் அபிஜித் நேரம். அதுதான் அபிஜித்துங்கிறது தான் அந்த நட்சத்திரம். 27 நட்சத்திரங்கிறது அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது உத்திராட நட்சத்திரத்தோட கடைசி பாதமும் திருவோண நட்சத்திரத்தோட பாதம் இருந்தது அபிஜித் நட்சத்திரம். அப்போ அபிஜித் நட்சத்திரத்தில் வந்து யார் ஒருவர் வந்து கோயிலில் போய் அங்கே தவம் தியானம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கும். சித்தர்கள் இருக்கிற இடத்துல வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பொது விதி உண்டு. அப்போ சித்தர்களுக்கு என்ன வச்சு வழிபடலாம் அப்படின்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ், உலர்ந்த பழங்கள் வச்சா போதும். முந்திரி, அதே மாதிரி வந்து பேரிச்சம்பழம், வாழைப்பழம் வைக்கலாம். அதே மாதிரி வந்து எது எது நம்மளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லி கடையில் என்ன கிடைக்குதோ அதெல்லாமே வாங்கிக்கலாம். அப்புறம் வெத்தலை, பாக்கு, ஊதுபத்தி, இதெல்லாம். ஏன்னா அவங்க பற்றில்லாதவர்கள். ஒரு விஷயத்தை வந்து எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சவங்க. அவங்களுக்கு வந்து ஆசாபாசமெல்லாம் கிடையாது, ஒருத்தர் விதி மாத்துறதெல்லாம் கிடையாது. நீங்கள் அங்கே போய் யார் போய் உட்காராங்களோ அந்த இடத்துல அவங்களோட விதி மாறும். விஸ்வாமித்திர சமாதி ஆகட்டும், விஜயாபதியில் போனாலும் சரி, அதே போல் நிறைய சமாதிகள், ஜீவ சமாதிகள் நமக்கு சமயத்தில் தமிழ்நாட்டுக்குள் இருக்குது. இப்போ வந்து அந்த பூனாவில் வந்து ஜங்கல் மகாராஜா பூனா வந்து அந்த பக்கத்தால் ஒன்று ஜங்கல் மகாராஜா வந்து அற்புதமாக இருக்கும். அதை தாண்டி போனால் ஆலந்தி, அங்கே வந்து அங்கே ஒரு சின்ன வயசுலேயே சமாதியானவங்க சமாதியெல்லாம் உண்டு. கோரக்நாத் உண்டு, நிறைய உண்டுங்க. தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்த கணக்கு வழக்கில் நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே சித்தர்களுடைய அமைப்பு இல்லாத இடமே கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலையுமே சித்தர்களோட சமாதிகள் உண்டு. கோரக்கரோட சமாதி உண்டு, போகருடைய சமாதி உண்டு, இடைக்காடரோட சமாதி உண்டு. இப்போ திருவண்ணாமலையில் இடைக்காடர் சமாதி மேலே தான் திருவண்ணாமலை கோயில் இருக்குது. அங்கே இடைக்காடர் வாழ்ந்த இடம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ அந்த திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் முதல் கொண்டு வந்திருக்காரு. குகை நமச்சிவாயம், நமச்சிவாயம், குகை நமச்சிவாயம். நம் அங்கே பார்த்தா எந்த சித்தரை பேரை சொல்லுவீங்க, எத்தனை சித்தரும் நம்ம அங்கே வசிச்சிடும். அப்போ இவங்கெல்லாம் எதை கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த உடம்புல இருக்கிற சக்கரங்களை தான் கண்டுபிடிச்சாங்க. உடம்பு தான் அவங்க ஊனுடம்பே ஆலயம்னு சொல்லி வள்ளலார் சொன்ன மாதிரி ஊனுடம்பே ஆலயம், நம்ம உடம்பு தான் ஆலயம், உள்ளமே பெருங்கோயிலுங்கிற விஷயம் தான் அவங்க கண்டுபிடிச்ச விஷயம். அவங்க தெய்வத்தை வழிபட்டாங்கன்னா தன்னை வந்து உணர்ந்தார்கள். இப்போ நீண்ட காலம் இருக்கிறதுக்கு வந்து காயகல்ப மருந்துகள்லாம் சாப்பிட்டாங்க, மூலிகைகளெல்லாம் சாப்பிட்டாங்க, தன்னை தெரிஞ்சாங்க. எத்தனை பேர் ஒரு பூண்டி மகன் ஒருத்தர் வந்து திருவண்ணாமலையில் இருந்தார். இப்போ திருவண்ணாமலையில் இருந்தவர் என்னன்னா ஒரு தண்ணி அடிச்சிட்டு போயிடுது. ஆற்றுக்குள்ள உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார், கொண்டு அடிச்சிட்டு போயிடுது. அப்புறம் தண்ணியில் அடிச்சு நம்ம சாமியார் எங்கே போயிட்டார் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தா மறுபடியும் ஏதோ அந்த மண் எடுத்திருக்காங்க, மண்ணுக்குள்ளே வந்து அந்த சாமியார் உள்ளே இருந்திருக்காரு. எத்தனை வருஷத்துக்கு முன்னால் மண் மூடிச்சுன்னு தெரியல. அப்புறம் அந்த சாமியார் கொண்டு வந்து வச்சு, சாமி கொண்டு வந்து வச்சு, அப்போ அவரை வச்சு பூஜை பண்ணாங்க. மறுபடியும் ஒரு 10-25 வருஷம் இருந்தது அவர் வந்து சமாதியானார். அது மேலே வந்து சாதாரண மனித ரகசியமெல்லாம் கிடையாது. அந்த பூமியை பொறுத்தளவு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் தான் இந்த பூமி, தமிழ் பூமி. அது தமிழ்நாடுங்கிற விஷயம் எல்லா பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சித்தர்கள் போகாத இடமே நம்ம வந்து தமிழ் மட்டும் கிடையாது, உலக நாடு பூராமே சித்தர்களுக்கு சொந்தமானது தான். நம்மளுக்கு சொந்தம் இல்லை, சித்தர்களுக்கு சொந்தமானது அத்தனையும். அவங்களுடைய அவங்க கால் பதிக்காத இடமே கிடையாது. போகிற அப்படின்னா சீன தேசத்தார் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அவருக்கு அங்கிருந்து தான் வந்திருக்காரு, எல்லா விஷயத்திலையும் வந்திருக்காரு. போதி தர்மர் எந்த இடம் முக்கியத்துவம் நம்ம சொல்ல முடியும். அப்போ ஒரு விஷயம், அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், சித்தர்களை வழிபடுறதுக்கு நம்ம என்ன முடியுது, அந்த கோயிலில் வியாழக்கிழமை காலையில் போய் இந்த பழம் எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸாக வச்சு ஒரு நெய்தியம் வச்சு அங்கே உட்காந்துக்கலாம். உட்காந்து ஒரு கீழே வந்து வெள்ளை வஸ்திரம் போட்டு உட்காந்து அங்கே உட்காந்து தியானம் பண்ணலாம். இல்லை தியானம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க வெறும் நெய் விளக்கு வச்சு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு வியாழக்கிழமை கிழமை குரு ஓரையில் வழிபட்டு வந்தது நல்லது. இதில் தன்னன்மை என்ன நடக்கும் அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், திருமணமாகாதவங்களுக்கு திருமண சம்பந்தமான விஷயம் கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். ரொம்ப தொழிலே இல்லை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் நடக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக பௌர்ணமி தோறும் வச்சாலும் வச்சுக்கலாம், அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை வச்சாலும் வச்சுக்கலாம். அது வந்து நம்முடைய சூழ்நிலை பொறுத்து. ஏன்னா ஒரு சிலர் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு கிடைக்கும், மற்ற நாள் லீவு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. சூழ்நிலை போல பௌர்ணமி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ரெகுலராக வந்து இந்த சித்தர்கள் சமாதி போகும்போது மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கக்கூடியதெல்லாம் பௌர்ணமி சமாதி உண்டுங்க. அதனால பௌர்ணமி சமாதி அன்னைக்கு போயிட்டு அவர் வழிபட்டுவாங்க, அல்லது வியாழந்தோறும் வழிபடுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிடாத மாற்றம்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து அவங்க இல்லாமல் வந்து உலகத்தில் சூட்சமத்தை தெரிஞ்சவங்க அதுவும் கிடையாது. நம்ம உடம்பே தெரிஞ்சவங்க அவங்க மட்டும்தான். இது வந்து கோயிலில் பண்ணக்கூடிய முறை, தவறாமல் பண்ணிட்டு வரலாம். அவங்கவுங்க முடிஞ்ச விஷயத்துக்கு வரைக்கும் பண்ணிட்டு வரலாம். இது கோயில். இதே நம்ம வீட்டுக்குள்ள வர்றோம். வீட்டுக்குள்ள வரும்போது என்னன்னா, நம்மளுக்கு பிடிச்ச சித்தர்கள் யாருன்னு பார்க்கணும். நமக்கு பிடிச்ச சித்தர்கள் அகஸ்தியர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அகஸ்தியர் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் ஆச்சுங்களா. அவர் கும்பமுனின்னு கூட சொல்லுவாங்க. அகஸ்தியர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ நம்ம அகஸ்தியரை வழிபடுறது எப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கலாம். அல்லது எல்லா சித்தர்களுக்கும் ஒரே மந்திரம் தான். ஒரே மந்திரங்கள் சொன்னால் போதுமானது. சித்தர்களுக்கு வந்து பேர் தான் வெவ்வேறு சொல்லி, ஆனால் எதை யாரை கூப்பிட்டாலும் இந்த சித்தர் வேணாலும் வருவாங்க. படத்தை வச்சு பூஜை பண்ணலாம். மருந்தே பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட என்ன பண்ணுவோம், ஒரு சித்திரத்து படத்தை வச்சு அந்த சித்திர படத்துக்கு முன்னால் வச்சு பூஜை பண்ணி எடுத்து கொடுத்தா அந்த மருந்து வேலை செய்யும். வைத்தியத்திலிருந்து சகலத்துக்கு அவங்க அதிபதியாக இருந்தவங்க யார் அப்படின்னுட்டா சித்தர்கள் மட்டும்தான். அதனால சித்தர்கள் வழிபாடு ரொம்ப அற்புதமான வழிபாடு, அலாதியான வழிபாடு. சரிங்களா? நாம வந்து வீட்டில் வந்து ஏதோ பிடிச்ச சித்தரை வச்சுக்கணும். அகஸ்தியரை வச்சுக்கலாம். நம்ம அகஸ்தியரத்தை பீடத்தில் வச்சுட்டு அந்த பீடம்ங்கிறது நாம் உட்கார்றதுக்கு பீடம் வச்சிருக்கிறோமோ அதே போல் அவங்க உட்கார்றதுக்கு ஒரு பீடம் ரெடி பண்ணிக்கணும். அந்த பீடம்ங்கிறது என்னன்னா, ஒரு மாம்பழகு போட்டு அதுக்கு மேலே ஒரு வெள்ளை வஸ்திரம் போட்டு அந்த வெள்ளை வஸ்திரத்துக்கு மேலே ஒன்று அவங்களோட சிலைகளோ போட்டோவோ வச்சுக்கலாம். நம்ம அந்த உருவத்தை ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அகஸ்தியர் பிடிக்கிறது உருவங்கள் ஏதோ தெரிஞ்ச சித்தர்கள் இருந்தால் அந்த உருவங்களை வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க எந்த ரூபத்தில் வேணாலும் வருவாங்க. இது பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. இப்போ அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கும், நல்லா மனம் அடிக்கணும். மல்லிகைப்பூ சென்ட்டு மாதிரி நல்லா கஜ கஜன்னு நல்லா மனமாக இருக்கணும். சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீடை பொறுத்தவரை பளிச்சுன்னு ஒத்தி வச்ச மாதிரி இருக்கணும். குப்பை கூலங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. கஜ கஜன்னு பேசக்கூடாது.
அமைதியாக இருக்கணும். ஒரு அந்த இடத்துக்கு போனோம்னாவே அவனுக்கு அவன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கணும். அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கணும். அது மாதிரி பண்ணிட்டு அந்த உருவத்தை பண்ணிக்கணும். அப்போ நம்ம உட்கார்றதுக்கு ஒரு பலகை, அந்த சித்தர்கள் உட்கார்றதுக்கு ஒரு பலகை, பீடம் போட்டுறணும். ஏன்னா வந்து அந்த பீடத்தில் அங்கே தான் உட்காருவாங்க அவங்க. அப்போ இது என்ன பண்ணணும், சுத்தமாக வச்சுக்கணும். துணி வந்து எடுக்கிறது பிடிக்கிறது பண்ணதெல்லாம் டெய்லி எடுத்து உதறி போட்டு அவங்க வந்து அந்த சித்தர்களுக்கு நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்பில் நம்ம பண்ணணும். அப்போ என்ன ஆகுனா தினசரி வழிபாடு பண்ணியாச்சு. அப்போ தீபம் வச்சுட்டு என்ன பண்ணணும், நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறோம். கண்ணை மூடிட்டு உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணுறோம். மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்ம சொல்கிறோம், அந்த சொல்லிட்டு அந்த மந்திரங்களை சொல்லிட்டு சொல்லும்போது என்னன்னா அவங்களுடைய ஆற்றல் வந்து அந்த ரூமுக்குள்ள பூரா வியாபிச்சிருக்கும். ஆற்றல் பூரா அங்கே வியாபிச்சிருந்து நம்மளுக்கு தரிசனம் கொடுக்கும், நம்மளை வழிநடத்தும். வாழ்க்கையில் அவன் எது தேடுறோமோ அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய அமைப்பு வந்து சித்தர்கள் உண்டு. இதுக்கு மந்திரம் வந்து ஓம் சிங் ரங் அங் சிங், அவ்வளோதான். ஓம் சிங் ரங் அங் சிங், ஓம் சிங் ரங் அங் சிங், இதுதான் வந்து சித்தர்கள் கூப்பிட்ருக்கு. அகஸ்தியரை கூப்பிட்டுக்கலாம், போகரை கூப்பிட்டுக்கலாம், புலிப்பாணியை கூப்பிட்டுக்கலாம். அந்த அந்த சித்தர்களை பூரா உங்களுக்கு யார் வேணுமோ நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். அப்போ அந்த சித்தர்களை வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மாற்றம் கிடைக்கும். வைத்தியம் பண்ணுறவங்களாட்டும் ஜோதிடனாட்டும், ஏன்னா ஜோதிடமே அந்த குமாரசாமிங்கிற நூல் என்ன எல்லாமே வந்து முருகன் சிவன் மூலம் சொல்லப்பட்டு முருகன் மூலம் தான் அகஸ்தியருக்கு வந்திருக்குது. அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் அல்லவா? இந்த போதிடமாகிய வேதியநாத புராணமானவர் ஈதிடமாறுவார் விடாதிமா ஜோதிடமே திடமா நடவு குமாரசாமி ஓதிடமே எனது ஓரகம் வாழ்வன் ஆணை சகோதரனே. ஆணைன்னா விநாயகனுடைய சகோதரன் வந்து முருகன் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க. அப்போ வந்து தெய்வத்தின் மூலமாக சொல்லப்பட்டது எல்லாத்துக்கும் வந்ததாக ஒரு விஷயம் வந்து இருக்குது. அப்போ ஜோதிடம்ங்கிறது நீண்ட காலத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தெய்வங்களால் சொல்லப்பட்டதுங்கிறாங்க. இதை நம்ம கைப்பிடிக்கோ பெரிய கஷ்டமான விஷயம் எதுவும் கிடையாது. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்தர்களை வழிபடுறதுக்கு ஒரு போட்டோ வச்சாச்சு, பீடம் வச்சாச்சு. அப்போ அந்த சித்தர்களுடைய பார்த்துட்டு என்ன பண்ணணும், ஒரு 1008 மந்திரங்கள் தினசரி நைட்டு வந்து ஒரு 9 மணி மேலே உட்காந்துக்கணும். ஒரு அழகான நல்ல சூப்பர் பத்தி, நல்லா உள்ள மணக்கக்கூடிய அழகான பத்தி. அப்போ நெய்வேத்தியம் ஆல்ரெடி நம்ம சொன்ன பாருங்களேன், என்ன இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், வெத்தலை பாக்கு, என்னென்ன பொருள் வைக்கிறதோ வச்சுக்கலாம். மலர்கள், நல்ல மலர்கள் வைக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் எது கிடைக்குதோ அது வாங்கி வச்சுக்கலாம். கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், முந்திரி திராட்சை ஏலம் இதெல்லாமே வைக்கலாம். முந்திரி திராட்சை வைக்கலாம். வேறு நம்ம என்னென்ன கிடைக்குதோ பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையில் இப்போ போனோம் பண்ணால் என்னென்ன இருக்குதோ எல்லாமே வச்சு எல்லாம் ஒன்று ஒன்று வச்சா போதுமானது. அப்போ பூஜை முடிக்கிறோம். சிங்கரங்காங் சிங் ஓம் சிங்கரங்காங் சிங் ஓம் சிங்கரங்காங் செஞ்சு அந்த படத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ஜெபம் பண்ணுறோம். ஜெபம் பண்ணி முடிஞ்சதுமே என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஜெபம் பண்ணதோட தன்மை என்னன்னா அங்கே வைப்ரேஷன் வேலை செய்யறக்க ஆரம்பிக்கும். வேலை செய்யறக்க ஆரம்பிச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழிபாட்டு முறை என்ன பண்ணலாம், ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் பத்தி காமிச்சு கற்பூரத்தை காமிச்சிட்டு பூஜை நிறைவு பண்ணிடலாம். அப்போ நம்மளுக்கு இதே வந்து ஒரு வாசி மூலம் பண்ணும்போது என்னன்னா சித்தர்கள் அவங்களும் வாசி எடுப்பாங்க. நம்ம உட்காந்து பூஜை பண்ணி அந்த வாசி முறையில மூச்சு பயிற்சியில் பண்ணும்போது என்னன்னா, நாம எவ்வளவு நேரம் பண்ணும்போது அந்த முன்னால் ஆட்டோமேட்டிக்கா அந்த அதே அந்த பெஞ்சில் வந்து உட்காந்து வழிபாடுங்கிற போது தெய்வம் வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்க உட்கார சீட் போடாத பீட பூஜை அப்படிங்கிற விஷயம் அதுதான். அப்போ அவங்களுக்கு மேடை இல்லாமல் உட்காராம கூப்பிட்ட வந்து எங்க உட்காருவோம்? சாதாரண இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க, போறதுக்கு உட்காரக்கு என்ன வேணும்? ஒரு இருக்க வேணும் அல்லவா? அப்போ இருக்க இருந்தால் தான் நம்ம உட்கார முடியும். அதே மாதிரி அவங்க வந்து இருக்க இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஸோ வந்து இந்த சித்தர்கள் வழிபடுறதுனால வாழ்க்கை மாறும், குடும்பம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், காசு மனம் சேரும், எல்லா காரியம் நடக்கும், எதிரிகள் காணாமல் போயிடுவாங்க. நல்லா அற்புதமான இடம் வீடு விற்க முடியலையா, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை எதிரிகள் இருக்குதா, இவங்க இது எல்லாமே அவங்க வழிபட வழிபட என்னன்னா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம் கொடுக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. ஸோ வந்து என்னன்னா இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாத்துக்குமே இருக்கணும். இதை தொடரவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு நாளுங்கிறது இல்லை, இதில் ஜெயிக்கிறதுங்கிற விஷயத்துக்கு வந்து கால் வைக்கிறவன் சித்தர்களோட பரிபூர்ண கடாட்சம் கிடைச்சுன்னா உலகே வெல்லலாம். நம்முடைய அந்த 12 கட்டத்தில் இருக்கிற பிரச்சனை பூரா தீர்த்துக்கலாம். தொழில் உடனே கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ பாருங்க, எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து சித்தர்கள் வழிபடுறாங்க. அதாவது கரூர் சித்தருக்கு போகிறாங்க. கரூர் பக்கத்தில் நெரூரில் சதாசிவ பிரமேந்திரர் அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கேயும் போகிறாங்க. அப்போ என்னன்னா நம்ம இப்போ வழிபாடுங்கிற விஷயத்தில் வரும்போது எந்த சித்தர் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச சித்தர்களை பண்ணலாம். மந்திரம் எந்த மந்திரம் தான், நெய் விளக்கு வச்சு கூப்பிடுங்க. வீட்டில் வச்சு கும்பிடுறதுன்னா பீடம் வச்சு கூப்பிடுங்க. ஏன்னா வந்து வாழ்க்கை மாறணும், வெற்றி பெறுறது தான் நம்மளுடைய நோக்கம். காலங்கள் நாட்கள் கடந்து போயிருக்கோம், அடுத்த பிறவியில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. எல்லாமே இந்த பிறவியிலே நம்மளுக்கு வந்து சுகங்களையும் சந்தோஷத்தை அடையணும். ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய விஷயம். வாழ்க்கை பெற்று பெறக்கு ஆன்மீகம் முக்கியமான நல்ல விஷயம். பாசிட்டிவாக பேசி பழகணும். கண்டிப்பாக நிச்சயமாக வருவாங்க. யாருக்கிட்ட நிச்சயம் வழிபடுங்க, பேசுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து வழிபட்டு வளர்ந்தவங்க நிறைய பேர் உண்டு. வைத்திய சம்பந்தமாகவும் ஜோதிட சம்பந்தமும் வளர்ந்தவங்க நிறைய உண்டு. அவங்க நம்மளுக்கு கண்ணு காட்சி தர்றாங்களாங்கிறத விட அவங்களை வழிபட வழிபட இவன் வாழ்க்கையில வசந்த வீசுங்கிறது எந்த விதமான தப்பு கிடையாது. யாரும் எதிர்ப்பு இருக்காது. அவங்களுக்கு வந்து வாக்கில் வந்துட்டு சொல்லி நல்லாருன்னு ஒரு பிளஸிங் பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே முடியும். நல்லா இருக்குன்னா ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம பூஜை பண்ண பண்ணவே யாராவது ஒருத்தர் பேசுவாங்க. அப்போ நமக்கு கோயிலில் வச்சு பண்ணலாம், வீட்டில் வச்சு பண்ணலாம். வழிபடுறதுக்கு பெரிய சட்டத்திட்டங்கள் இல்லை. ஸோ வந்து எல்லாரும் வளம் பெறணும், நானும் வளம் பெறணும், நாடும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் வரும்போது இந்த சித்தர்கள் வழிபாடு முக்கியத்துவம் பெறுகிறது. அப்போ 12 ஜாதகத்தில் இருக்கிற 12 வெட்டியும் சரியாக இயங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சித்தர்களை வழிபடுங்க. எந்த சித்தர் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அந்த சித்தரை வழிபடுங்க. வழிபடும்போது வாழ்க்கையில் இன்னும் எல்லா சுகங்களும் கிடைக்கும். கல்வி மேன்மை, பொருளாதார மேன்மை, காசு பணம் எல்லாமே நிச்சயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அனைவரும் வந்து சித்தர்களை வழிபடணுங்கிறது அவங்களுக்கு இஷ்டப்பட்ட சித்தர்களை வழிபட்டுக்கலாம். எந்த சித்தர் கோயில் போகிறோமோ அங்கே திருவண்ணாமலை போனோம்னா அங்கே இடைக்காட்டு சித்தராக இருக்கலாம். பழனியில் போகர் இருக்காங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் தங்களுக்கு இருப்பு. இப்போ பழனியில் நிறைய பேர் இருக்காங்க. அழுக்கு மூட்டை சுற்றி இருந்திருக்காரு. அதே மாதிரி திண்டுக்கல்ல நிறைய பேர் உண்டு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எது எதுக்கு போனால் நம்மளுக்கு நல்லா இருக்குதோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து அவங்கள வழிபடுற அவங்கள வேறு இப்போ நீங்கள் வழிபட்டப்ப கேட்க வேண்டியதில்லை. சங்கல்பமெல்லாம் எனக்கு அது எது வேணும். நீங்கள் உள்ளே போய் வழிபட ஆரம்பிச்சிங்கனாவே வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அனைவரும் இந்த சித்தர்களை வழிபட்டு வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான சுகங்களையும் அடையுமாறு நான் வணங்கக்கூடிய வாராகி அன்னை கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நல்லா இருக்க. நன்றி, வணக்கம்.